It's about சினிமாவில் எந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, லெஜெண்டரியான ஆக்டர் கோட்டா சீனிவாசராவ் எல்லாருக்குமே வந்து தெரியும். தமிழ் படங்களில் சனிய சகடையா திருப்பாச்சி படத்துலேயும் பெருமாள் பிச்சையா சாமி படத்துலையும் பார்த்து ரசித்த ஒரு ஆக்டர். தெலுங்கு படத்தில் பல படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு செம்ம வில்லனாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை கலக்கின அந்த ஒரு நடிகர் இன்றைக்கி காலையில் பதிமூணாந்தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் நாலு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் மூலமாக வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ அவருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு வயசாகுது. ஸோ இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபோட்டோ வந்து ரீசெண்டான ஃபோட்டோஸ் வந்து வெளியே இருந்தது. ஸோ ரொம்ப உடலெல்லாம் வந்து மெலிஞ்சு காணப்பட்டிருந்தார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய இன்டர்வியூவில் வந்து கேட்கும்போது அவர் வந்து ஹெல்த்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ ஏஜ் வந்து எயிட்டி ப்ளஸ் ஆனதுனால ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்லேயே வந்து நியூஸஸ் எல்லாம் வந்து வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதா தான் அவரோட கடைசியாக வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்த ஒரு ஃபோட்டோ. இன்றைக்கி காலையில் அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. அவரோட ஆத்மா சாந்தியடையே நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிப்போம். ஸோ.